ஆ.
முதல்ல ஜோதி எடுங்க.
சிவ சிவா.
ஜோதி முதல்ல.
அதான் ஜோதி தான், ஜோதி தான்.
எப்பயுமே அப்படியே இறங்கிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல, இப்பதான் இப்பதான் ஒரு அரை மணி நேரமா சாமியை இப்பதான் பார்த்துருக்காங்க.
இப்ப தானா சாமி? அப்பா.
ஐயோ நினைக்க பயம் புல்லடிக்குது. அவங்களுக்கு கூட தெரியாது, தெரியாதுல்ல.
ஆ.
சாமி தான் பார்த்துருக்காங்க முதல்ல.
ஓஹோ.
அமர்ந்து
ஆ
சாதாரண தீபம், இந்த தீபம் தான், லைட்டு கூட கிடையாது,
ஆ ஆ
இந்த வயசு.
இந்த விளக்கு தான். அதுவா அமருது.
ஆ.
சாமி என்ன அமர்ந்துருச்சு உலக தூண்டி விட நினைச்சு பார்த்துருக்காங்க. தூண்டி விடுற அதுவா எரிய ஆரம்பிச்சிருச்சான்.
ஏங்க அப்பா அப்பா அவர் என்ன நினைச்சாலும் தூங்குறாரு.
அரகர அரகர இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி.
கண்டிப்பா.
பார்க்குறவங்க புண்ணியவான்கள், யோகா இருக்கவங்க தான் பார்க்க முடியும்.
ஆ, பார்க்க முடியும்.
சிவசிவ
ஓம் நம சிவாய. ஐயா, இவ்வளோ கவலைகளை கொண்டு வந்திருக்கோம் உங்ககிட்ட, நிவர்த்தி ஆக்குங்க ஐயா.
நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அம்மா
திருச்சிற்றம்பலம் மகாபிரபு
சிவ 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 சிவ.
ஐயா, ஏகப்பட்ட கவலை.
இங்க பாருங்க, அதுவும் அமருது. ஆட்டோமேட்டிக்கா யாரோ ஏத்தி விடுற மாதிரி எரியுது.
ம், அது அவருடைய அதிசயம்.
சாமி இருக்காருமா, வேற என்ன?
கண்டிப்பா இருக்காரு. ஓம் நம சிவாயா.
அம்மா கூப்பிடாங்க. ஆ ஆ ஆ போதுன்ட்டாங்க.
ஆ?
இந்த இடத்துல வீடியோ எடுக்க வேண்டாம்.
ஏன் சொல்லுங்க, ஓம் நம சிவாய.